Hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக வந்து ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. அது யார் மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அரவிந்த் வந்து எப்படியோ வந்து கூட்டிகிட்டு வந்துட்டார். அதே மாதிரி வந்து யாரோட காரில் வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வந்திருக்கும். விஜயோட காரில் தான் வந்து வந்தாருங்க. சரி ஓகே, வந்தவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உடனே வந்து என்ன சித்தி நீங்கள் வந்து மல்லியம்மா வந்து போயிட்டாங்க, வீட்டை விட்டு வந்து போயிட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதோ வந்து சொல்லி சொன்னீங்க, இப்போ எப்படி வந்து மல்லியம்மா வந்து வந்தாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஐயோ வெண்பா குட்டி, நீ அதை வந்து உண்மைன்னு சொல்லிட்டு வந்து நம்பிட்டியா? அது வந்து நான் தான் வந்து சும்மா வந்து சொன்னேன், நீ வந்து எதுக்காக வந்து அதை வந்து உண்மைன்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவை வந்து பார்த்து வந்து வெண்பா குட்டி வந்து கேட்குறாங்க. ஐயோ சித்தி, நான்லாம் வந்து உண்மைன்னெல்லாம் சொல்லிட்டு வந்து நான் வந்து நம்பிட்டு இல்லை, நீங்கள் தான் வந்து உண்மைன்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து போட்டு அந்த இடத்துல வந்து ரஞ்சிதாவுடைய மூக்கை வந்து உடைக்கிற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து பேசிட்டாங்க. சரி ஓகே சூப்பர், இதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்து மொக்கை வாங்கிட்டாங்க அந்த இடத்துல. அதுவும் சிரிச்சுக்கிட்டே பல்ல காட்டிக்கிட்டே வந்து எப்படி வந்து சமாளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சமாளிக்கிற திறமை வந்து நம்ம ரஞ்சிதா கிட்டே வந்து இருக்குது. அதுவும் அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட வெண்பா குட்டி கிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து மூக்கை உடச்சிக்கிட்டு வந்து நிற்கிற நிலமை வந்து வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான ஒரு நிலமையில வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம ரஞ்சிதா வந்து. சரி ஓகே, இதெல்லாம் வந்து பார்க்குறாங்க. யார் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரி வந்து இந்த பிள்ளைக்கு வந்து இவ்வளோ திறமையா இது வந்து பேசுகிற அளவுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து வளர்ந்துட்டோமே, ஐயோ என்னதான் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, எல்லாரும் வந்து நம்மளை போட்டு வந்து கலாய்க்கிற நிலைமைக்கு வந்து வந்து நம்ம வந்து வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து ரஞ்சிதா வந்து ஆச்சரியத்தோடு வந்து பார்த்துட்ருக்காங்க. என்ன தான் நீ வந்து ஆச்சரியமாக வந்து பார்த்துட்டு இருந்தாலையும் வந்து எப்படி பார்த்துட்டு இருந்தாலையும் வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து நீ உன் பருப்பு வந்து என்றைக்குமே வந்து வேகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோ ரஞ்சிதா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சவால் விடுற மாதிரி வந்து வந்து நின்றுட்டுருக்காங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வெண்பா வந்து ரொம்ப ஜாலியாக இருக்காங்கன்னு சொல்லி சொன்னேன்ல. ஆமாங்க, இதுக்கப்புறம் வந்து மல்லியை வந்து வீட்டிலே தான் வந்து இருக்க போகிறாங்க. அதுவும் வந்து யார் மூலிமா எப்படி வந்து இருக்க போகிறாங்க அப்படின்னலாம் வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ரஞ்சிதா வந்து சொல்லி சொன்னாங்க, இதுக்கப்புறம் வந்து உன்னை வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து நான் வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லி சொன்னவங்க இப்போ வந்து இந்த வீட்டுக்குள்ளே மட்டும்தான் வந்து இருப்பேன் அப்படின்ற இதில் வந்து நம்ம மல்லி வந்து ரிட்டன் வந்து வந்துட்டாங்க. அரவிந்த் வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு, உங்களை வந்து நான் 1 வீக் வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சுருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யார் யார் எப்படி எப்படி இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்துடும் நல்லாவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்படி சொல்ல வேண்டிய இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து நின்று உழைச்சி எல்லாத்தையுமே வந்து பண்ணி காட்டணும் அப்படின்ற ஒரு தைரியத்தையோடு வந்து இருக்காங்க நம்ம malli இருந்துட்டு. ஆனால் அந்த இடத்துல வந்து விடுவாங்களா, அப்படி நிம்மதியாக வந்து அவங்கள வந்து விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தாங்க வந்து போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம malli மேலே வந்து செம்ம கோவத்துலேயும் செம்ம காண்ட்லேயும் வந்து இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். இவங்க எல்லாமே இவங்க இருக்கிற கோவத்தில் வந்து பார்த்தா என்னென்ன ஆக போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்க கூட வந்து டைம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து கோவத்தில் அந்த அளவுக்கு வந்து ஒரு கடுப்புலேயும் வந்து இருக்காங்க. அந்த கடுப்பை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து முறியடிக்கணும் அவங்கக்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு வந்து சொல்ல தோணுது. இப்போ malli நீங்கள் வந்து எதுக்கும் வந்து கவலைப்படாதீங்க. நீங்கள் அந்த வீட்டை விட்டு மட்டும் வெளியே மட்டும் வந்துடாதீங்க. அந்த வீட்டிலேயே வந்து எப்படியாச்சும் வந்து கடைசி வரைக்கும் வந்து விஜய் தான் என்னுடைய புருஷன் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணிட்டீங்க. அங்கே வந்து உங்களை வந்து யாரும் எந்த கேள்வியுமே வந்து கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல வரேங்க. அந்த இடத்துல யாரும் கேள்வி கேட்காத படிக்கு வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்துட்டு வாழ்ந்து காட்டிட்டீங்கன்னா நீங்கள் தான் ஒரு பொம்பளை, நீங்கள் தான் ஒரு ஈக்குவாலிட்டியான பர்சன், ஹியூமன் பீயிங் அப்படின்னெல்லாம் வந்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ராவாக வந்து பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து எக்ஸட்ரா வந்து சொல்லலாம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு எக்ஸட்ரா வந்து சொல்லும்போது கூட வந்து நம்ம malli வந்து இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சந்தேகத்துக்குரியதாகவே வந்து இருக்குது. அந்த சந்தேகம் வந்து எப்போ வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பை பை, see you, tata.